அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வீட்டு விநாயகர் பெருமானை நாம் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுங்கிறத வந்து பாருங்கள். விநாயகர் பெருமானை நாங்கள் வந்து மஞ்சள் விநாயகர் தான் பிடிச்சி வச்சுருந்தேன். இவ்வளோ இத்தனை வருஷம் களிமண் விநாயகர் நாங்களே செய்வோம். எங்கள் பையன் செய்வான், நானும் சேர்ந்து செய்வோங்க. இப்போ இந்த வருஷம் களிமண் விநாயகர் செய்யலை, மஞ்சள்லேயே விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் இருந்த சிலைங்களை மட்டும் வச்சு பூஜை பண்ணேன். அவருக்காக கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டைன்னு இப்படி விதத்துக்கு ஒரு கொழுக்கட்டையை செஞ்சு ஐயனுக்கு, விநாயகர் பெருமானுக்கு எல்லாத்தையும் வச்சாச்சு. எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு விநாயகரை வந்து எடுத்து அவர் மனை மேலே உட்கார வச்சுட்டு அவருக்கு எது இருக்கா இல்லையோ அருகம்புல் முக்கியமாக இருக்கணும். அருகம்புல் இல்லைன்னா விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு அருகம்புல் இல்லைன்னா அந்த பூஜையே சிறக்காது. அப்புறம் விநாயகருக்கு அருகம்புல் வச்சுட்டு எருக்க மாலையும் போட்டுட்டு இதெல்லாம் வச்சு அவரெல்லாம் எல்லாத்தையும் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி அவருக்கு என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தலை இலை மேலே வந்து நம்ம செஞ்சு வச்ச அத்தனை வந்து நெய்வேத்தியங்களையும் எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஒன்றாக வச்சாச்சு. முதல்ல வந்து அவல் பொரி, அதுக்கப்புறம் தேங்காய் பழம், கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா என்ன நாங்கள் செஞ்சோமோ அந்த மாதிரி மோதகம், கொழுக்கட்டைன்னு அத்தனையும் எல்லாத்தையும் எடுத்து வந்து ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு அவருக்கு தீப தூப ஆராதனையோடு சிறப்பாக பூஜைகள் செஞ்சாச்சு. இந்த மாதிரி செஞ்சு நம்ம விநாயகர் பெருமானுக்கு நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு அத்தனை பிரச்சனையிலேருந்து எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் கிரக தோஷத்துலேருந்து நம்ம நீங்கலாம். நம்மளுடைய விநாயகர் பெருமானுக்கு பிறந்த நாளுங்கிறது நம்ம சும்மா விடலாமா? இந்த மாதிரி நல்லா சிறப்பாக கொண்டாடும் போது அவர் நம்மளை இன்னும் மேலும் நல்லா வாழ்த்தி இன்னும் நம்ம மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்காக அவர் நம்ம அருகில் நமக்கு துணை இருப்பாருங்கிறது அது உண்மையான ஒரு விஷயம். அதாவது நம்ம எந்த செயல் தொடங்கினாலும் பிள்ளையார் சுழி இல்லாமல் நம்ம தொடங்க முடியாது. அதுக்கு முதல் இடம் முழுமுதற் கடவுள் இல்லையா நம்ம விநாயகர் பெருமான். அவருக்காக தீபதூப ஆராதனை காட்டி அவருக்காக நைவேத்தியம் பண்ணி இந்த மாதிரி செய்யும்போது அவர் ஒரு நாள் கொண்டாட்டம் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அவரும் திருப்தியாக நமக்கு எல்லா வந்து நம்ம கேட்குற வரங்களை அனைத்தையும் கொடுப்பார். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு சதுர்த்தி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தியை நம்ம தவிர்த்தாலும் இப்படி வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை நம்ம வந்து தவற விடக்கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி விநாயகர் பெருமானை கொண்டாடும் போது அவர் நம்மளை கொண்டாட்டத்தில் வச்சிருப்பார். எப்பயும் நம்மளை வந்து உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு விநாயகர் பெருமான் ரொம்ப எளிமையான தெய்வம். நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்களும் பூஜையெல்லாம் பண்ணுங்கள். பாருங்கள், என்னுடைய பூஜை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்களாம் எப்படியெல்லாம் பூஜை பண்ணுங்கங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளில் எனக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஏதாவது இருக்கலாம் இல்லையா? நானும் பார்த்து கற்றுக்குவேன். அதனால் அது எந்த மாதிரி செய்யணுங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன் பூஜை பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், அப்பனே விக்னேஸ்வரா விநாயகா, உலக அனைத்து மக்கள்களையும் நீ காத்து ரட்சிக்கணுப்பா. எளிமையான தெய்வமே, எருக்கம்பூவில் வைத்தாலும் வருவாய், சாணத்தில் வைத்தாலும் வருவாய், எதில் வச்சாலும் வருவாய். எழுந்தருளக்கூடிய தெய்வம் அப்பன் விக்னேஸ்வரன். மஞ்சளில் பிடிச்சு வைத்தாலும் அதில் எழுந்தருளக்கூடிய தெய்வம். ஓம் விநாயகா போற்றி.